அவங்களுக்கு தானே இன்னும் ரெண்டு நாள்ல பிறந்த நாள் அப்படின்ட்டாங்க கரெக்டா.
இப்போ வந்து நாங்கள் ஃபேமஸ் ஜிகர்தண்டா குடிக்க போகிறோம்.
இவங்க இந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க, மதுரையில் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்ற ஐடியா அவன்கிட்டையும் யாருமே சர்ப்ரைஸ் ஓப்பன் அப் பண்ணவே இல்லை. ராஜேஷ் அண்ணாவை எல்லாரையும் பார்த்தக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, ஓ இது சர்ப்ரைஸாக பிளான். நிறைய பேர் இப்போ கேட்கலாம், ஏன் மணி அண்ணா ஆடலை, ஏன் மணி அண்ணா ஆடலை அப்படி சொல்லிட்டு வந்துட்டு எனக்கு ஒரிஜினலாகவே கேக் வாங்கி அப்புறம் நானும் எல்லாருக்குமே கேக்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு தெரியாமே எனக்கு அழுகையாக வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இப்படி ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. இருந்த எல்லாருமே விஷ் பண்ணாங்க அட் லாஸ்ட்டாக.
வாங்க போனோம்ல, அவங்க அங்க கடையில இருந்தவங்க எல்லாரும் நம்ம ஃபாலோவர்ஸ் போல. தனுஷாக்காக தானே வாங்குறீங்க அப்படின்னு. ஏ அவங்களுக்கு தானே இன்னும் ரெண்டு நாள்ல பிறந்த நாள் அப்படின்ட்டாங்க கரெக்டா. இப்போ பிப்ரவரி சரி மா ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி அவங்களுக்கு தானே பிறந்த நாள் அப்படின்ட்டாங்க கரெக்டா. நான் நகை கடையில வேலை பார்க்கறவங்க நம்மள எங்க தெரிய போகுதுன்னு நினைச்சேன்.
யார் கூட போனீங்க?
ஆ, செல்வா
யார் கூட? செல்வனா நீங்க மட்டும் தனியா போயிட்டீங்களா?
மேட்ச் முடிச்சுட்டு வெளில அதுல நான் போனதை வீடியோ எடுத்து வச்சிருந்தேன்ப்பா. அந்த வீடியோ நீ டெலிட் பண்ணி வச்சிருக்கிற. நான் கூட இப்ப பார்த்துட்டாலோன்னு பயந்தேன். எடுத்து கேவலமா மேட்ச் விளையாடிட்டு அதே அழுக்கு ட்ரெஸ்ஸோட போயிருந்தேன்.
அழகா தான் இருப்பீங்க.
ம்.
Few moments later.
இப்போ வந்து நாங்கள் ஃபேமஸ் ஜிகர்தண்டா குடிக்க போகிறோம்.
என்ன ஜிகர்தண்டா
இது
ஃபேமஸ் ஃபேமஸ் ஜிகர்தண்டா. நாங்கள் வந்து ஆக்சுவலாக பிரியாணி தான் சாப்பிட்றதா ஒரு பிளான்ல இருந்தோம்.
ஃபேமஸ்?
ஆனால் இப்போ வந்து வயிறு எல்லாருக்கும்
மைனோஸ் பிரியாணி சூப்பரா இருக்கும். இங்க யாராவது ம மதுரை வந்தீங்கன்னா மறக்காம மிட் நைட் பிரியாணிக்கு வாங்க.
vlog. Let's start the vlog.
First எல்லாத்துக்கும் ரொம்ப சாரி. ஏன்னா என்னால் ஒரிஜினல் ஆடியோ இதில் போட முடியல, காப்பிரைட்ஸ் விழுந்துருன்றதுனால நான் வேறு ஆடியோ வச்சு தான் நான் இதில் மேட்ச் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பார்ட் டூ வீடியோ எப்போ வரும், பார்ட் டூ வீடியோ எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால் எப்படியாவது சீக்கிரமாக எடிட் பண்ணி போட்டுறணும் இந்த வீடியோவை அப்படின்னு சொல்லி தான் இவ்வளோ சீக்கிரமாக, அதுவும் நம்ம சேனலில் இவ்வளோ சீக்கிரமாக ஒரு vlog நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். என்னென்ன நடந்துச்சுன்றதை நான் அப்படியே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு ஐடியாவே கிடையாது இவங்க இந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க, மதுரையில் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்ற ஐடியாவே எனக்கு கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே உதயண்ணா தெரிஞ்சிருக்கும்ல, அந்த அண்ணாக்கு மதுரை தான். என்னோட தம்பியோட ஃபோன் வந்து ஆக்சுவலாக ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் அந்த அண்ணாட்ட கொடுத்து மதுரையில் போய் சேஞ்ச் பண்ணுறதுனால தான் நாங்கள் மதுரையிலே நிப்பாட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் ஸ்டில் சுதனுக்குமே அந்த சர்ப்ரைஸ் தெரியாது. ஏன்னா அவன் சொன்னானா என்கிட்ட உளறிடுவான்னு சொல்லிட்டு அவன்கிட்டையும் யாருமே சர்ப்ரைஸ் ஓப்பன் அப் பண்ணவே இல்லை. அந்த சர்ப்ரைஸ் வந்து மணிக்கு, ராஜேஷ் அண்ணாக்கு, அண்ட் சுதாகரனாக்கு மட்டும்தான் தெரியும். மதுரை ரீச் ஆனதுமே டக்குன்னு எல்லாரும் ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடைக்கு தான் போகணும் போகணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் எனக்கு ஜிகர்தண்டா பிடிக்கவே செய்யாது. நான் நான் சொல்லிகிட்டே இருந்தேன் எனக்கு பிடிக்காது, ஏன் அங்கே போகணும் அங்கே போகணும்னு. எல்லாரும் இல்லை அங்கே தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ கூட எனக்கு ஒரு சின்ன கெஸ் கூட இல்லை. ஓகே அப்படி சொல்லிட்டு எல்லாரும் போனாங்க. நானும் போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு மூணு அண்ணா வந்துட்டு எனக்கு வந்து ரோஸ் கொடுத்து ஹாப்பி பர்த்டே அப்படி சொல்லி சொன்னாங்க. எனக்கு அப்போ வரைக்குமே டவுட்டு தான், என்ன நடக்குது, என்ன யார் இவங்க யார் இவங்கன்னு. நான் பார்த்தா அவங்க எனக்கு ரோஸ் கொடுத்து முடிச்சோன்னே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் மணியை, ராஜேஷ் அண்ணாவை எல்லாரையும் பார்த்தக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, ஓ இது சர்ப்ரைஸாக பிளான் பண்ணியிருக்காங்க எனக்கு அப்படி சொல்லிட்டு. ஆனால் என்னால் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நான் என்ன நடக்கு என்ன நடக்கு அப்படின்னு முழிச்சிட்டே இருந்தேன் திரு திருன்னு. நாங்கள் போனப்பவே டைம் வந்துட்டு ஒரு ஒன் தேர்ட்டி டூ கிட்ட ஆயிடுச்சு. பட் அந்த டைம்லையும் அந்த மூணு அண்ணாமார்கள் வந்து எனக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணணுங்கிறதுக்காண்டி அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நாங்கள் வந்தக்கப்புறம் எங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. அண்ட் அங்கே இருக்கிற எல்லாருமே நின்று பார்த்துட்டே இருந்தாங்க, என்ன நடக்குங்க என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் அங்கே வீடியோஸும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கிற எல்லாரும் பார்க்குற மாதிரி பெருசாக ஒரு சர்ப்ரைஸ் நடக்கு, ஐயோ இது நமக்கு தான் நடக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருந்துச்சு அப்போது. அப்புறம் அந்த அண்ணா ஆடிட்டு இருக்கும் போதே எங்களையும் கூப்பிட்டு நீங்களும் வாங்க நீங்களும் வாங்கன்னு சொன்னாங்க. நான் தான் நம்ம டீமில் ஒரு பெரிய டான்ஸரே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பியை ஆட சொன்னேன். அவன் என்னடானா நீயும் ஆடு நீயும் ஆடு அப்படின்னு சொல்லி சொன்னனால ஏதோ நமக்கு வரலனாலும் ஒரு ரெண்டு ஸ்டெப்பை போட்டு மேட்ச் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி அப்படியே நாங்கள் ஆடிட்டு இருந்தோம் அங்கே நின்றுட்டு. நிறைய பேர் இப்போ கேட்கலாம், ஏன் மணி அண்ணா ஆடலை ஏன் மணி அண்ணா ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு. மணியை வந்துட்டு நான் டான்ஸ் ஆடுறதுக்கு வாங்க வாங்க வாங்கன்னு நிறையா வாட்டி கூப்பிட்டேன். ஆனால் அவங்க வந்துட்டு நோ நான் வரல அப்படின்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் கழித்து எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு ஓகே சர்ப்ரைஸ்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணாட்ட தேங்க்ஸ்ண்ணா அப்படிலாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். ஓகே அவ்வளோதான் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து டான்ஸ் ஆடின அண்ணாக்கு அண்ட் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண அண்ணா எல்லாருக்குமே thanks சொல்லிட்டு நாங்கள் கிளம்பலான்னு பிளான்ல இருந்தப்போ இன்னும் முடியலை இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஜிகிர்தண்டா கடைக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே தான் எனக்கு வந்துட்டு பர்த்டே கேக் கட்டிங் நடந்துச்சு. நீங்கள் பார்ட் ஒன்ல பார்த்துருப்பீங்க, எனக்கு வந்துட்டு பன் வச்சு ஒரு லோ பட்ஜெட்டில் கேக் கட் பண்ணாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு எனக்கு ஒரிஜினலாகவே கேக் வாங்கி கட் பண்ண வச்சாங்க.
அப்புறம் நானும் எல்லாருக்குமே கேக்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு சர்ப்ரைஸில் அப்படியே மூழ்கி போய் உட்காந்துட்டேன். என்னோடய பர்த்டே அன்னைக்கு நடந்த எல்லா சர்ப்ரைஸையும் நான் யோசித்து பார்த்துட்டே இருந்தேன். சடனாக என்ன அறியாமே எனக்கு அழுகையாக வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இப்படி ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. அப்புறம் எனக்கு அங்கே இருந்த எல்லாருமே விஷ் பண்ணாங்க. அட் லாஸ்ட்டாக விஷ் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
பிரச்சனை ஆச்சுன்னா இவ வந்து ஒட்டு புல்லு மாதிரி கூடவே இருக்கிறதுனால என்னால எதுவுமே கம்யூனிகேட் பண்ண முடியல. அதனால என்ன பண்ணிட்டேன், ராஜேஷி சுதாகரையும் தான் பாத்துக்கோங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்துக்கோங்கன்னு விட்டுட்டோம். அங்க இருந்து இங்க வர்ற வரைக்கும், ஏன்னா ராஜேஷ் வந்து போன்லயே போன் கால் இருந்தாலும் இவன் கண்டுபிடிக்க மாட்டான்னு. அதுலயும் நான் அதுலயும் இவன் வந்து அறிவு பாருங்க, சர்ப்ரைஸ்ன்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கான்.
அது வேற இவங்க பாத்துருவாங்களேன்னு பயம்.
இல்லை, நான் அப்பதான்
நல்ல வேலையா மாட்டல.
சுதாரன்ட்ட இறங்கி
ஃபோனை வாங்கினேன். ராஜேஷ் நான் ஃபோன் கொடுங்க வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படின்ற.
சொல்லிட்டேன், இதை நான் பதிவு பண்ணி ஆகணும்.
அவங்க டக்குன்னு என் ஃபோனை வா ஃபோனை பிடுங்கிட்டாங்க அவங்க ஃபோனை.
சுதாரன்ட்ட இறங்கி ஆனா வீடியோ எடுக்கணும், வீடியோ எதுக்குல எதுக்குல வீடியோ எடுக்கணும்?
அட தற்குறி.
ஆனா சத்தியமா நான் இந்த இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. என்னடா யாராவது ரோஸ்லாம் கொடுப்பாங்க,
திடீர்னு ஒரு ரோஸ் கொடுத்தா இந்த யார் நீங்க அப்படி இப்படி பின்னாடி போறாங்க.
சத்தியமா யார் நீங்க ரோஸ் கொடுக்குறீங்க வந்து அப்படின்ற மாதிரி தான் நான்
ஆமா, நான் வாங்கு வாங்குன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். எனக்கு இப்படிலாம் நான் இந்த மாதிரிலாம் பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ணவே இல்லை.
எதுக்கு இவ்வளவு வேகம், எதுக்கு இவ்வளவு வேகம்? நீங்களே இதுக்கு தான் அவ்வளவு வேகம்.
ஆ
இனிமேல் பொறுமையா போலாம்.
டைம் ஆயிருச்சு. நீ
இனிமேல் மறுமையா போவோம். சரி வாங்க, பிரியாணி காலியாகிறதுக்குள்ள போய் சாப்பிட்ருவோம்.
Thank you thank you Sriram அண்ணா, நிலாக்கா, நீங்க அங்க இருந்துட்டு எனக்கு இங்க சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks.
எனக்கே அப்படிதான் இருக்கு.
ரெண்டு பேரும் ஒரே ஆங்கிள்.
நான் சத்தியமா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனேன். இந்த கோல்டு இவங்க கொடுக்கும் போதே எனக்கு கண்ணில் தண்ணீர் வந்துருச்சு. நான் ஆனால் அடக்கி வச்சுக்கிட்டேன். சரி
இல்ல இல்ல உங்க தண்ணீர் அங்க பதிவாயிருக்கு, நான் சே- எடுத்திருக்கேன் வீடியோ.
அப்படியா?
கரெக்டா கொண்டு போய் டெங்குன்னு ஒரு சொட்டு விழுந்துச்சு.
அப்புறம் இதுல என்னால முடியல, அடக்க முடியல என்னால. இன்னும் நான் ஏன் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணா, நான் லென்ஸ் வச்சிருக்கேன், அதனால நான் அழுதாலும் வந்து லென்ஸ் விழுந்துருமோன்ற பயத்துல தான் நான் அழாமே இருந்தேன். ஆனா இதுல முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
சரி, இப்ப பிரியாணி முடிஞ்சிரும்.
சரி வாங்க போலாம்.
போலாம்.